அன்பார்ந்த நண்பர்களே வணக்கம். உங்கள் நண்பனும் மாற்று வழி மருத்துவருமாகிய ஆர் ஜெயகணேஷ் பேசுகிறேன். இப்போ உங்ககிட்ட நான் சொல்ல போகிறது என்னென்னா, கேது பகவானுடைய பொறுப்புகள்னு சொல்லலாம், இல்லை கேது பகவானின் குணங்கள்னு சொல்லலாம். அவர் என்னென்னா, உங்களுக்கு கேதுனாலே ஃபஸ்ட்டு ஞானம் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். கேதுனா ஞானம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மந்திரம் சொல்லக்கூடியது, மணி ஓசைகள், அப்புறம் ஔஷதம்னு சொல்லுவாங்க அந்த மந்திரம் சம்மந்தப்பட்ட அது. அதுக்கப்புறம் மோட்சம் அளிப்பவர் எப்பயுமேவும் உலக இன்பங்கள் எல்லாத்தையுமே கொடுத்து அதுலேருந்து துன்பங்களை வந்து அனுபவிக்க வச்சு வேதனைப்படுத்தக்கூடியவர். அதாவது எல்லாம் இன்பம் கிடைச்சிச்சுடா சாமி செம்ம சூப்பராக நினச்சோம்னா அப்போ தான் கொடுப்பான். ஒரு அடியை கொடுத்து அப்படியே துன்பத்தை கொடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து மோட்சத்தை கொடுப்பான். பசி, பட்டினி, பிச்சை எடுக்கிறது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேதுவோடது. அரசு பயம், அரசு மேலே இருக்கிற ஒரு பயம், ஏதாவது வில்லங்க வந்துருமோ, ஏன்னா சட்ட சிக்கல் வந்துடும். கேதுனா சட்டம்னு அர்த்தம், அப்படி வந்துருமாங்கிற பயம். அப்புறம் வெற்றி, தோல்வி, இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு முரண்பாடுகள். சில நேரத்தில் வெற்றியும் கிடைக்கும், தோல்வியும் ஏற்படும். கமிஷன் வியாபாரம், பாட்டன் வழி சொத்து, இது வந்து தாய் வழி பாட்டன் வருவாங்க அதிகமாக. அது வந்து ராகு வந்து தந்தை வழி பாட்டன்னா இது வந்து தாய் வழி பாட்டன். அப்புறம் குஷ்டரோகம், பாட்டன் வழியில் வரப்படக்கூடிய நோய்கள், அப்புறம் அம்மை பிடித்தல். அதுக்கு தான் அம்மனை கும்பிடுவோம்ல நம்ம போய், இந்த காளி கும்பிடுறது, அம் வேப்பிலை கட்டிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய அந்த நோய் அம்மை நோய், அந்த அம்மை நோய், புகைப்பழக்கம், சிகரெட் குடிக்கிற பழக்கம், திடீர்னு பொருள் வரவு வரும், வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதனால் வந்து இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் வந்து வரக்கூடிய இதெல்லாம் வரும். அப்புறம் பாட்டனார், அதுக்கப்புறம் முன்னோர்கள் இருக்காங்கல்ல, ஏன்னா கேதுனாலே ஞானத்தை கொடுத்து முன்னாடி வருது. அவங்க மூலமாக வரக்கூடிய நன்மை தீமைகள், அதாவது சொத்துக்களும் வரும், அவங்கள வரக்கூடிய நோய்களும் வரும், அந்த மாதிரி வரக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பகையை வெல்ற சக்தி, ஏன்னா கேதுனாலே தெய்வ சக்தி வாய்ந்தது, அதனால் பகையை வெல்லக்கூடிய சக்தி. அப்புறம் துறவரம் போகிறது, நெருப்புனால் ஏற்படக்கூடிய ஆபத்து, மந்திர சக்தி கைவிடப்பட கைவிடப்படக்கூடியது, மற்றவங்களால் மக்களால் பாராட்டப்படக்கூடியது, கண்கள் ஏற்படக்கூடிய நோய், அதுபோக கண் நோய்க்கான மருந்து, உடல் வலி. ராகுவும் கேதுவும் எப்பயும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு சிலதெல்லாம் அதில் சேர்ந்து வரும். உடல் வலி, வியாபாரம், அதில் மெயினாக கமிஷன் வியாபாரம், டைரக்ட் வியாபாரம் இல்லாமல் கமிஷன் வியாபாரம். நண்பர்கள், கேதுனா சிறு சிறு நண்பர்களாக இருப்பாங்க, நிறைய பேர் வருவாங்க, கூட்டமாக இருக்கக்கூடிய ஞானத்தை கொடுக்கக்கூடிய நண்பர்கள் வந்து அதிகமாக இருப்பாங்க கேதுனாலேயும். அவங்க வந்து ரொம்ப இது பண்ணுவாங்க, உங்களுக்கு அறிவுரைகள்லாம் சொல்லி எல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் விஷம், மீன் பிடிக்கிறது, இதெல்லாம் வந்து வரும். அதில் ராகுல எப்படி முத்தெடுக்கிறது வருமோ அதே மாதிரி கேதுலையும் முத்தெடுக்கிறது வந்து வரும். அப்புறம் மருத்துவம் வரும். மெயினாக வந்து கேதுனாலே மருத்துவம். அதில் முக்கியமாக வந்து மருத்துவம்னா மாற்று வழி மருத்துவம், இயற்கை மருத்துவம், இந்த இப்போ சொல்கிற மாதிரி அக்குபஞ்சர் மருத்துவம், மூ மூலிகை மருத்துவம், அதுக்கப்புறம் ரிஃப்ளெக்ஸாலஜி, ஃபுட் தெரப்பி, இந்த மாதிரி சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மருத்துவம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து வந்துடும். அப்புறம் விஷ மருந்து, மருந்துகளில் விஷ மருந்து, அப்புறம் அழுக்கு துணி, பழைய சட்டைகள், பழைய பொருட்கள், பழையசை வந்து சேல்ஸ் பண்ணுறது, கசங்கிய சட்டை, கிழிஞ்ச சட்டை, இதெல்லாமே கேது. யாராவது ஒருத்தர் கசங்க சட்டை போட்டு வந்திருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு கேது வந்து வந்துட்டாருன்னு அர்த்தம். பார்த்தா தெரியும், அயன் பண்ணாத சட்டையை போட்டு வந்திருக்கிறான், அடிக்கடி அதே மாதிரியே போட்டு வரான்னா கேது நல்லா தாக்கமாக இருக்காருன்னு அர்த்தம். எங்கேயோ ஒருத்தர் கிழிஞ்ச சட்டையை போட்டு வந்திருக்கிறான், இப்போ ஃபேஷன் சொல்லிட்டு சில பேர் கிழிச்சு திரிவான் பசங்கள்லாம், அவனுக்கு கூட கேதுவோட ஆதிக்கம் தான். அவன் நினச்சிக்குவான் நான் ஃபேஷன் கிழிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. கேது இல்லாமலாம் கிழிச்சிட்டுலாம் அலைய முடியாது அந்த ஃபேஷனில். ஃபேஷன் டிசைன்லேயே சூப்பர் சூப்பரான டிசைன் சட்டெலாம் போடலாம்ல, எதுக்கு அப்படி போடுறான்? சில பேர் செக்குடு போட்டுக்கிட்டே நான் ஃபேஷன் சொல்லி சொல்லிட்டு இருப்பான், கட்டம் கட்டமாக செக்குடு போட்டு. அந்த மாதிரி இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கேது தான். சில பேர் கோடு கோடாக போட்டு நல்லா பெருசு பெருசாக கோடு கோடாக போட்டு நான் இந்த பக்கம் ஒரு சட்டையை போடுறேன், அந்த பக்கம் ஒரு சட்டையை போடுறேன்டா அப்படின்னு வருவான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட அம்சம். ஏ முன்னாடி ஒரு கலர் போட்டிருக்க, பின்னாடி நாலு கலர் சட்டையில் பிரிச்சிருப்பான், நான் ஸ்டைல் மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஒரு நாலு கலர் போட்டிருப்பான், அவன் கேதுவோட அம்சம். இப்படி துணிகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை விதமான இது வரும் வந்து வரும். அப்புறம் தரகு வியாபாரம், சரிங்களா? அதில் நகை தரகு வியாபாரம் பண்ணலாம். என்ன தரகு வேணாலும் பண்ணிக்கலாம். கேதுனாலே தரகு தான். அதான் கமிஷன் சொல்லக்கூடியதை இங்கே வந்து தரகுன்னு சொல்லுவாங்க. ஒரு பொருளை வாங்கி கொடுக்குறீங்க, அதுக்கு ஒரு இதை வந்து வாங்கிக்கிறீங்க, அந்த மாதிரி இது. அப்புறம் பேயோட்டும் தொழில், மந்திரி மந்திரம் போட்டு பேயோட்டும் தொழிலாம் பண்ணிக்கலாம். மாந்திரிகத்தை வச்சு ஏதாவது சில விஷயங்களை செஞ்சு சாதனை பண்ணக்கூடியதாகவும் பண்ணலாம். அதுக்கப்புறம் தையல் கலை, ராகுகள் இருக்கக்கூடிய இதில் வந்து கேதுல வந்து பார்த்திங்கன்னா தையல் கலை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஏன்னா கேதுனா நூல் சம்மந்தப்பட்டது, ரொம்ப நுணுக்கமாக கூடிய. ராகு கூட வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பெரிய லெவலில், அதாவது ராகு தையல் கலை வந்துச்சு அப்படின்னா பெருசாக ஆஃபீஸ்லாம் போட்டு நல்லா வந்து நிறைய பேர்த்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கும், ஆளுகள்லாம் போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். கேது வந்தார் அப்படின்னா உங்களுக்கு வந்து சிம்பிளாக செய்கிற மாதிரி இருக்கும், அது தையல் கலை நல்லாயிருக்கும். இதுலேயும் வந்து நுணுக்கமாக உள்ளே இறங்கி பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக செய்யலாம். அப்புறம் மட்பாண்டம் செய்தல், மண் இருக்குது பார்த்தீங்களா, களிமண், அந்த மண்ணை வச்சு மட்பாண்டம் வந்து செய்கிறது, மண் மூலமாக வந்து ஏகப்பட்ட என்னென்ன இதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் செய்கிறது, சிற்பங்கள் செய்கிறது, இதெல்லாமே கேதுல வந்து வரும். கூலி வேலை, அது வந்து அடிமை தொழில்னா இது வந்து கூலி வேலை. ஏன்னா ராகுனா விஷம்ங்கிறதுனால அடிமை தொழிலாக இருக்கும். இது வந்து கூலி வேலை, ஏதோ வேலை செஞ்சோம், ஏன்னா கமிஷன் தானே இது இங்கே, அப்போங்கும்போது கூலி வந்துடும் இங்கே. கூலி வேலை. மூலிகை வியாபாரம் நல்லா கை கொடுக்கும். மூலிகை வியாபாரம், ஞான உபதேசம் கொடுக்குறது. ஒரு நல்ல குருவாயிட்டீங்க, தியான தன்மை நல்லா வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஞான உபதேசம் கொடுக்கக்கூடிய மனிதராக வந்து மாற முடியும். அப்புறம் செங்கல், மண்ணில் செய்யக்கூடியது, மட்பாண்டம் செய்யணும் மண் வருதுல்ல, அந்த செங்கல், அதுக்கப்புறம் ஓடு, இதெல்லாம் வந்து தயாரித்து அதை விற்கிறது, அதில் தரகு வேலை செய்கிறது, இதெல்லாம் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு கேதுவுடைய ஒரு குணாதிசயமாக இருந்து செயல்படுது. சரிங்களா? எல்லாரும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்து தொழில் வந்து கேதுக்கு நல்லா பலமாக இருந்தது அப்படின்னா எடுத்து இந்த தொழிலெலாம் செய்யுங்க. கேது ஒரு தொழிலாக இருந்தால் மிகப்பெரிய வெற்றி அடைவீங்க. இது போக வந்து கேதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூஜா ஸ்டோர் வைக்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. பூஜை சாமான் பண்ணக்கூடிய தொழில் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். அது கேதுக்கு ஒரு நல்லதாக இருக்கும். அது போக வக் வக்கீலாக இருக்கலாம், அட்வொகேட். கேதுனா சட்டம் சம்மந்தப்பட்டது, அதனால் ஒரு சிறந்த அட்வொகேட்டாக வந்து நீங்கள் இருக்க முடியும். போன சொன்ன சொன்னதில் ராகுல வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் இன்ஜினியரிங்கிறது சொல்ல மறந்துட்டேன். ராகுவாக இருந்தால் இன்ஜினியரிங்காக இருக்கலாம், அதாவது மெக்கானிக்கல் இன்ஜினியர், மிஷினரி இன்ஜினியர், அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராகுக்கு வரும். கட்டடக்கலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பி கட்டி பெருசாக வந்து பில்லர்லாம் போட்டு பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராகு. அதில் பூச்சி வேலையெல்லாம் செய்யக்கூடியதெல்லாம் கேது.
சரிங்களா? அந்த மாதிரி சிமெண்ட்டை வச்சு பூசுறது, மண்ணை வச்சு பூசுறது இதெல்லாம் வந்து கேதுவாக இருக்கும். அந்த கம்பிகள், எந்திரங்கள்லாம் வச்சு பெருசு பெருசாக வந்து கொட்டுறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராகு. ஸோ அதில் வந்து ராகு வருவார். இப்படி ராகுவும் கேது நிறைய பிரிச்சுட்டே போகலாம். இப்போ கம்ப்யூட்டர் வேலைன்னு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டாக இருக்கும். ராகு வந்து ஹார்ட்வேராக இருக்கும். ஒருத்தன் வந்து கம்ப்யூட்டர் படிச்சிருக்கிறான், அவன் வந்து வந்து கேட்குறான், அவனுக்கு ராகு அம்சம் தான் தொழில் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எனக்கு கம்ப்யூட்டர் பிடிக்குங்க, அப்பா தம்பி உனக்கு வந்து ஹார்ட்வேர் மெக்கானிக் நல்லாயிருக்கும், அதனால் நீ அதை பண்ணுப்பா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவனுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே கேது இருக்கிறான், அப்போ தம்பி உனக்கு சாஃப்ட்வேர் நல்லா வருமா ஐயா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஆமாங்க வருங்க அப்படிம்பாங்க. அப்போ சாஃப்ட்வேர் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்படி நீங்கள் தொழிலை வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இன்னும் மாற்றுறதுக்கும் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த சாரம் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, அந்த சாரத்திலிருந்து ஜோதிடம் படித்தவங்களா இருந்தாங்கன்னா அதை மேம்படுத்த அவங்களுக்கு தெரியும். ஜோதிடம் படிக்காதவர்களுக்கு இந்த அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு ஏதாவது இந்த ராகு சம்மந்தமாக, கேது சம்மந்தமாக, தொழில் சம்மந்தமான சந்தேகங்கள் இருந்ததுன்னா என்னை தொடர்பு கொண்டு கட்டணம் செலுத்தி நீங்கள் கேட்டுக்க முடியும். நன்றி, வணக்கம்.
கேது சாஃப்ட்வேர் கேது பலமாக இருக்கும்.
ஆமாம், சாஃப்ட்வேருக்கெல்லாம் கேது.
ஏன்னா இந்த srinesiga.